என்னப்பா ஆச்சு, என்னதான் ஆச்சு, என்னதான் ஆச்சு இந்த ஷோவுக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த biggboss சீசன் 9 பரவாயில்ல ரொம்ப சர்ச்சையாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் என்னென்னா, சமயத்தில் வந்து அவங்களுக்காக சில விஷயம் தோணியிருக்கணும், இது சரியில்லையே, இது இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வரைக்கும் biggboss வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து முத முதல்ல அதை வந்து ஹோஸ்ட் பண்ண ஆரம்பித்தார். அப்படி ஹோஸ்ட் பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 சீசன் அவர் பண்ணிட்டார். 7 சீசனுக்கு அப்புறம் வந்து இல்லை நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த 7 சீசனுக்கு அப்புறம் வந்து vijaysethupathi அவர்கள் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணார். ஸோ vijaysethupathi போன சீசன் ஹோஸ்ட் பண்ணும்போது அந்த முத்துக்குமரன் அந்த பையன் தான் வந்து வின் பண்ணார்னு நினைக்கிறேன். ஸோ போன சீசன் வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தார். ரொம்ப தெளிவானா, அதாவது பேசுகிறது, ஒரு மாதிரி அந்த கருத்துக்களை சொல்கிறது, அதெல்லாமே ரொம்ப தெளிவாக இருந்தது. அதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவருடைய யதார்த்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. சில விஷயங்களை வந்து மனசில் பட்டதை அப்படியே சொல்லக்கூடியவர். பட் அவரையே இந்த சீசனில் வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதான் என்ன சார் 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 அப்படிலாம் பேசுகிறாங்க சார், ஷோ நல்லா போயிட்டுருக்கு சார், பல்ல கடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாரா என்னன்னு தெரில. ஏன்னா இந்த தடவை ஷோக்கு அந்த கண்டஸ்டன்ஸ் அந்த மாதிரி, நம்ம watermelon star திவாகர், அதுக்கப்புறம் அந்த அரோரா சின்க்ளேர் அந்த பொண்ணு, அந்த பலூன் அக்கான்னு, அப்புறம் இவர் விஜே பாரு, அப்புறம் கலையரசன், இந்த மாதிரிலாம் பார்க்குறப்பல்ல the most irritating ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, என்ன சார் இவ்வளோ ஒரு மாதிரி தேர்ட் ரேட்டடாக பிஹேவ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்படியெல்லாம் மக்களுக்கு தோண ஆரம்பிச்சது. எப்போ? ரெண்டாவது நாள் மூணாவது நாளே, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தோண ஆரம்பிச்சுது. அப்புறம் இது இல்லை அது இல்லைங்கிறாங்க, ஐயோ இது என்ன சார் இது பண்ண முடியாதுங்கிறாங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்குது. எல்லா மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொது ஊடகங்கள்லையும் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சார் இவ்வளோ கேவலமாக இருக்குன்ட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நமது தமிழக வாழ்வுரிமை கட்சி சேர்ந்த வேல்முருகன் அவர்கள், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, உடனே வந்து நான் அதை முற்றுகையிட போகிறேன், அடித்து உடைக்க போகிறேன், இதெல்லாம் கலாச்சார சீர்கேடு அப்படின்ட்டார். இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ தான் புதுசாக உதிச்சிருக்கு. எப்படி vijaysethupathi வந்து சொல்கிறாரு, திவாகர்கிட்ட வந்து பேசும்போது சொல்கிறாப்புல, அந்த பார்க்குறேன் அந்த சீனை, சார் நீங்கள் வக்கரத்தை தூண்டுறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க, இது அந்த மாதிரி இடம் இல்லை. இது எப்போ சார் சொல்கிறீங்க? 42 நாள், அதாவது நம்ம திவாகர் வந்து 42 நாள் இருந்திருக்கார். இப்போ எலிமினேட் வேறு பண்ணிட்டாங்க. அதை ஒரு பக்கம் பயங்கரமாக கொண்டாடுறாங்க, ஏ திவாகர் எலிமினேட்டட், ஏதோ திவாகரை எலிமினேட் பண்ணிட்டு அந்த ஷோ நல்லா ஏறுற மாதிரி. அது மாதிரி அதாவது என்னென்னா, இப்போ எல்லாரும் வந்து இதே ஒரு பக்கம் வீடியோவாக ஒரு சில பேர் போட வச்சுருப்பாங்க போல இருக்கு விஜய் டிவியில். ஆக்சுவலாக நான் திவாகர் எலிமினேட் பண்ணதை பயங்கரமாக கொண்டாடுற மாதிரி பண்ணுங்க, அதாவது நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சுட்ருக்கோம் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டுங்க. இப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆமாம், அதாவது என்னென்னா, அந்த இடத்துல வந்து திவாகர் வந்து எலிமினேட் ஆகிட்டார். எலிமினேட் ஆகும்போது அவர்கிட்ட பேசுகிறாங்க, இவர்கிட்ட விஜே பாருக்கிட்ட பேசுகிறாரு இந்த சின்க்ளேர் அரோரா இந்த பலூனா கடை பேசுகிறாரு. ஸோ இவங்கள்ட்டலாம் பேசும்போது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க, எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கள் திவாகர், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கீழே உட்காண்டார். இதுவரைக்கும் எல்லாமே யதார்த்தமாக செய்த vijaysethupathi அவர்கள், எனக்கு அப்படி தான் இருந்தது. எப்பவுமே vijaysethupathi செய்யும்போது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இந்த ஒரு காட்சி மட்டும் ஒருவேளை பின்னாடி சொன்னாங்களோ, இறங்கி உட்காந்துருங்க, நீங்கள் பதில் சொல்கிற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி செய்யுங்கன்னு சொன்னாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அது ஒரு பெரிய வருத்தத்தை தருது. அது மாதிரி இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்னு தான் சொல்லணும். அது சரிவுன்னா இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோருக்கு, ஏன்னா அவர் மேலே வச்சிருந்த மரியாதை அந்த மாதிரி. Vijay Sethupathiனா யதார்த்தம், மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லுவார். அப்படி ஒரு கேரக்டர். அவரை இப்படி செய்ய வச்சிடாதீங்க, அவரையும் மாற்றிடாதீங்க, டேய் என்னையும் மாற்றிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அவரையும் மாற்றிட்டாங்க போல இருக்கு. அதுதான் நான் சொல்ல வர்றது. பட் இந்த ஷோவில் வந்து இப்போ திவாகர் அந்த watermelon star, இவர் என்ன காரணத்துக்காக அவர் உள்ளே எடுத்தாங்க. அப்புறம் அவர் வெளில வந்தோடனே இன்னைக்கு பெரிய ஒரு ஆர்டிக்கிள் மாதிரி ஒன்று படிக்கிறேன். என்னன்னா, திவாகர் அவர்கள் ஒரு நாள் 12,000 ரூபா சம்பளம் விகிதம் 42 நாளைக்கு 5 லட்சத்தி சொச்ச ரூபாய் சம்பளமாக பெற்றார். எவ்வளோ பெரிய நியூஸ் அது! 5 லட்சம் ரூபா ஒரு சம்பளமாக வாங்கிட்டார். ஏன்னா இப்போ அவருக்கு ஒரு நாளைக்கு 12,000 ரூபா தான் பிக் பாஸே தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, வெளியில் எங்கேயாவது நிகழ்ச்சிக்கெல்லாம் போனால் அவருக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே தராதீங்க, பிக் பாஸ்லேயே 12,000 ரூபா தான் கொடுத்தாங்க சார், பிக் பாஸ்லேயே 12,000 ரூபா தான் கொடுத்துக்கிறாங்க, ஏதாவது நிகழ்ச்சிக்கு வந்தால் நாங்கள் எப்படி சார் காசு தருவோம், ஒரு 5,000 ரூபா வாங்கிக்கோங்க சார், 6,000 ரூபா. இதை வந்து திவாகர் இதை இந்த ஆங்கிளில் யோசிக்கிறாரான்னு தெரியல. ஆனால் உண்மையிலே அந்த ஆளை நினச்சா எனக்கு வந்து ஒரு சமயம் ஒரு சைடில் பாவமாக இருக்குது, ஒரு சைடில் கடும் கோபமாக இருக்குது. ஏன்னா அவர் பாட்டுக்கு உள்ளே வந்து இந்த கேஸ்டிசம்லாம் நிறையா டெவலப் பண்ணுறாப்புல, அது ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆனால் இந்த மொத்த நிகழ்ச்சியில் என்னால் ஏற்றுக்க முடியாத ஒன்றே ஒன்று, இவர் ஏன் உள்ளே போனார் அப்படின்னு, விக்கல்ஸ் விக்ரம் ஸ்டாண்டப் காமெடியில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு உலக லெவலில் எல்லா மக்களையும் கவர்ந்து நிறைய ஷோஸ் பண்ணி வேறு மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கிற விக்கல்ஸ் விக்ரம் பல மேடைகளில் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணுறாப்புல, பல ஆர்டிஸ்ட் முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணுறாப்புல. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய விக்கல்ஸ் விக்ரம் ஏன் biggboss போனாப்புல தெரில. ஆனால் விக்கல்ஸ் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுறார் vijaysethupathi. உடனே அவர் வந்து இப்போ விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் அவருக்கு காசு கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறார். திவாகருக்கு 12,000 ரூபானா விக்கல்ஸ் விக்ரமுக்கு எவ்வளோ? சரி, விஜே பாருக்கு எவ்வளோ? விஜே பாரு அந்த பொண்ணு பாருங்க, ஒருத்தர் மீம் போட்டிருக்காரு, யோ உலகநாயகனுக்கு ஹீரோயினாக இருக்கிற மாதிரியான அழகில் இருந்த எங்கள் அக்காவை குருதி புனல் கமல்ஹாசன் மாதிரி ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிறார். ஒரு கண்ணை அடிச்சு இந்த இதில் காயமாக்கி அதை அசிங்கப்படுத்தி, அதாவது என்னென்னா அந்த பொண்ணு ஏதோ ஒரு வீடியோலாம் போட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தது. நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இருந்தது. அது பாட்டுக்கு வீலாகிங் பண்ணிகிட்டு இருந்தது. அதை கூப்பிட்டு இந்த பிக் பாஸில் வச்சு நல்ல மிதி மீனை எவனோ மிதிச்சு விட்ருக்கான் போல இருக்குது. கண்ணு அவ்வளோ பெருசு வீங்கியிருக்கு, பூச்சி கடிச்சதா எவனா மிதிச்சானா எனக்கு அது வேற தெரியல. இது இந்த பக்கம் அந்த பலூன் அக்கா, அது ஏதோ ஒன்று, அது பாட்டுக்கு அது வந்து பலூன் அக்கான்னு சொல்லி அது பிரபலமாகி அதுக்கு ஒரு வீடியோ போட்டு நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன் அது ஒன்றும் பேசிகிட்டு இருந்தது. அது லைஃபும் போச்சு. இப்போ அதுக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர் வருவாங்களா இல்லை இனிமேல் அந்த நிகழ்ச்சி அதோடைய வீடியோலாம் பார்ப்பாங்களானே தெரில. இதில் ஒன்றும் போகாத ஒரு விஷயமாக இந்த watermelon star அவரை கூப்பிட்டு வந்து அவரை காமெடியன்னு கூப்பிட்டு வந்து அது ஒரு காமெடி, அவர் வந்தாலே ரொம்ப இது, அவர் திடீர் திடீர்னு டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறாப்புல. அது சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பான் சைட், ஒரு அடல்ட் சொல்லி தான் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான சைட் இருக்குது இல்லையா? அப்புறம் இதை வந்து எல்லாரும் குடும்பத்தோடு உட்கார பார்க்கும்போது அடல் சொல்லி மாதிரியே ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது இருக்குல்ல, அது தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. வேர்ல்டில் அதை பிரிச்சுட்டாங்க. இது அடல் சொல்லி, இது குழந்தைங்களுக்கு, இது ஆக்ஷனு, இது த்ரில்லர்னு பிரிக்கிறாங்க. இப்படி பிரித்து தான் பார்க்கணும். அப்படி தான் அதுக்கான நாம்ஸ் வேணும். ஆனால் இதில் வந்து அந்த அரோரா சின்க்ளேரை வந்து தூக்குற மாதிரி ஒரு காட்சி ரொம்ப கேவலமாக இருந்தது. திவாகர் இதெல்லாம் ஏன் பண்ணுறாப்புல, எதுக்கு பண்ணுறாப்புல, தெரிஞ்சு பண்ணுறாப்புல, தெரியாமல் பண்ணுறாப்புல, எங்கேருந்து தான் அந்த தம்பி வந்தாப்புல? மதுரையிலேருந்து வந்தாருன்னு சொல்கிறாங்க. மதுரையிலேருந்து வந்தாலே சிறந்த கலைஞர்களா? ஏன் மதுரையில் இந்த மாதிரி இருந்து வந்தால் அதை மதுரைக்காரங்க தவிர்க்க மாட்டாங்களா? இது மதுரைக்காரங்களுக்கே அவமானம். மதுரையிலேருந்து வந்தவங்க, மதுரையில் எத்தனை நல்ல நல்ல ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் கொடியட்டி பறந்துட்டு இருக்கிறாங்க, காமெடியில் எத்தனை பேர் வந்து களை கட்டுறாங்க. மதுரையிலேருந்து வந்துட்டாங்கிறதுனால இவருக்கு என்கரேஜ் பண்ண முடியுமா? நல்லாவா இருக்குது? சுத்த கேவலமாக இல்லை. நல்ல வேளை நிகழ்ச்சி விட்டு வெளில அனுப்பிட்டாங்க. இப்போ இது என்னன்னா, எங்கே ஏதாவது அரசியல் கட்சிகள் வந்து biggboss வீட்டை இடிச்சிருவாங்களோன்னு பயந்துட்டாங்க. பயந்தோன்னா சரி சரி அட்லீஸ்ட் திவாகரையாவது வெளில அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஹே, அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயத்துக்காக தான். அதனால தான் திவாகர் வெளில அனுப்பியிருக்காங்க. அடுத்து எனக்கு தெரிஞ்சு அரோரா அதை வெளில அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சின்க்ளேர், ஆமாம், அதுக்கு ஏதாவது இல்லை விஜே பாரு, விஜய், ஏன்னா விஜே பாருலாம் வெளில வந்தால் கண்ணபடி ஏதாவது பேசுவோம், நிறைய இன்டர்வியூ கொடுக்கும், அதை பற்றி வீடியோ போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். உடனே அந்த ஷோவை பற்றி இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சார் உள்ளே இருக்கும்போது இவ்வளோ காசு தரும், வெளியில் போயிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா தரும், அடுத்து ஒரு 40 நாளைக்கு இதை பற்றி வீடியோ போடுங்க, நிறைய இடத்துல வீடியோ கொடுங்க, வேறு மாதிரி பேசுங்க, நிகழ்ச்சி எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாமே மேனுப்புலேட் பண்ணி மேனுப்புலேட் பண்ணி, அதாவது இது எப்படின்னா, சில இடத்துல லைவ் ஷோ நடக்கும்போது இல்லை நல்ல காமெடி ஷோ அப்படின்னு சொல்லிட்டாங்க, காமெடியே வரலன்னு வச்சுங்களேன், பக்கத்தில் யாராவது ஒரு 4 பேர் உட்கார வச்சு சிக்கிலிக்கா மூட்டுவாங்கல்ல, சிக்கிலிக்கா மூட்டி சிரிங்க சிரிங்கன்னாங்கள, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஒரிஜினலாக அதில் யாரும் சிரிக்க மாதிரி <laughs> பாருங்களேன் எவ்வளோ சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் நடக்குது. ஸோ இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் இந்த biggboss season 9 ஒரு முடிவுக்கு வரும். இது முடிவுக்கு வராமல் இதில் இருந்த இன்னும் பல பேர் இந்த எக்ஸ்ட்ராவாக இப்போ புதுசாக நிறைய பேர் ஆடாயிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது இன்னும் பரிதாபமாக இருக்குது. அதுலேயும் இந்த சபரியெல்லாம் அம்பாடு ஒழுங்காக சீரியல் நடிச்சிருந்தாப்புல, அதை தூக்கி உள்ளே போட்டு சபரி இது சரியா தப்பா, டாஸ்க்கை செய், அதை செய், இதை செய்யு நச்சு வேலையாக இருக்குது. ஆக மொத்தம் வந்து இந்த சீசன் 9 இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுனதில்லை. பட் பயங்கரமாக கழுவி ஊற்றிருக்காங்க, ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஊற்றினதையும் பொருட்படுத்தாமல் எபிசோடுகள் போயிட்டே தான் இருக்குது. அது என்ன நடக்குது அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.